நேர்மையான எல்லா மக்களையும் எல்லா மதங்களையும் மதிக்கின்ற ஒரு தலைவராக இவர் சஜித் பிரேமதாசா செயல்படுவார். எனவே அவருக்கு வாக்களிங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.
யாழ்ப்பாணத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியின் மேடையில் பதியுதீன் அவர்கள் செய்த செயற்பாடு தொடர்பாக தற்பொழுது பரபரப்பாக பேசப்பட்டு வருகின்றது. நேரம் முடிந்துவிட்டது என்பதை சொல்வதற்காக எழுத்து மூலம் ஒரு துண்டு கொடுக்கப்படுகின்றது. அதை வாசித்துவிட்டு அதை தூக்கி எறிந்துவிட்டு அவர் நேரே மேடையில் அவருக்கு ஒதுக்கப்பட்ட இருக்கையிலே போய் அமர்ந்து கொள்கின்றார். இது தொடர்பான காணொலி வெளியாகித்தான் தற்பொழுது பேசுபொருளாக மாறி இருக்கிறது. எதிர்வருகின்ற 21ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்குப்பதிவுகள் இடம்பெற இருக்கின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் கடும் போட்டி நிலவி வருகின்றது. அந்த வகையில் ரணில், அனுர, சஜித் என்று மும்முனை போட்டி தொடர்ந்து வருகின்றது. சந்தர்ப்பத்தில் பல்வேறு விதமான கருத்துக்களை ஒவ்வொருவருடைய ஆதரவாளர்களும் தெரிவித்து வருகின்றார்கள். அந்த வகையில் ரணில் விக்ரமசிங்கவின் ஆதரவாளர்கள் கூறுகின்றார்கள், ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தோல்வியடைந்தால் நாடு மீண்டும் வரிசை யுகத்துக்கு செல்லும், சர்வதேச நாணய நிதியத்துடனான ஒப்பந்தம் ரத்து செய்யப்படும் போன்ற பல்வேறு காரணங்களை அவர்கள் கூறுகின்றார்கள். அதை தவிர மீண்டும் ஒரு காலிமுகத்துடல் போராட்டம் உருவாகும் என்று ரணில் விக்ரமசிங்கவின் ஆதரவாளர்கள் கூறி வருகின்றார்கள். அதே போல ரணில் விக்ரமசிங்கவும் அவ்வப்போது அந்த கருத்தை ஆதரித்து வருகின்றார். இப்படியான சூழ்நிலையில் தான் தற்பொழுது வெற்றி வாய்ப்பில் இருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் சர்வதேச நாணய நிதியம் தனிப்பட்ட ரீதியில் ரணில் விக்ரமசிங்கவுடன் உடன்படிக்கை போடவில்லை. அந்த உடன்படிக்கை என்பது இலங்கைக்கும் சர்வதேச நாணய நிதியத்திற்குமானது. ஆகையால் அந்த ஒப்பந்தம் தொடர்பாக எந்தவித பாதிப்பும் ஏற்படாது என்று, தவிர ரணில் விக்ரமசிங்க அவர்களின் ஊழல் தொடர்பாக விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என்கின்ற கருத்தையும் அவர் கூறி வருகின்றார். அது தவிர தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர்களும் ரணில் விக்ரமசிங்க தொடர்பாகவும் ரணில் விக்ரமசிங்கவின் செயற்பாடு தொடர்பாகவும் பல்வேறுபட்ட கருத்துக்களை கூறி வருகின்றார்கள். தொடர்ந்து ரணில், சஜித் போன்றவர்களை மாறி மாறி அமைச்சர்களாகவும் எதிர்க்கட்சி தலைவர்களாகவும், அதேபோல ரணில் விக்ரமசிங்க ஏற்கனவே பிரதமராக இருந்திருக்கின்றார், தற்போது ஜனாதிபதியாக இருந்திருக்கின்றார், இவர்களை வந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே புது மாற்றம் ஒன்று வேண்டும், அதற்கு அனுரவுக்கு சந்தர்ப்பம் கொடுக்க வேண்டும் என்று தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர்கள் கூறி வருகின்றார்கள். இவ்வாறு கருத்து முரண்பாடுகள் அந்த இரண்டு தரப்புக்கும் இடையிலே போய்கொண்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் தான் மற்றொரு போட்டியாளராக பார்க்கப்படுகின்ற சஜித் பிரேமதாச அவர்கள் தொடர்பாகவும் பல்வேறுபட்ட செய்திகள் வெளியாகி கொண்டுதான் இருக்கின்றது. அவற்றை பார்ப்பதற்கு முன்பாக முக்கியமாக ஒரு விடயத்தை பார்க்க வேண்டும். அதாவது ரணில் தோற்றால் ஒருவேளை சஜித், அனுர போன்றவர்கள் ஜனாதிபதியாக வந்தால் மீண்டும் ஒரு வரிசை யுகத்துக்கு செல்ல வேண்டும், காலிமுகத்துடல் போராட்டம் உருவாகும் என்று ரணிலின் ஆதரவாளர்கள் கூறி வருகின்றார்கள். ஆனால் சஜித் ஜனாதிபதியாக வந்தால் கட்சிக்குள்ளேயே கலவரம் வெடிக்கும் என்கின்ற அடிப்படையில் தான் தற்பொழுது நடக்கின்ற செயற்பாடுகளை பார்க்கின்ற போது அவதானிக்கக்கூடிய வகையிலே இருக்கும். ஆகையால் அந்த கட்சிக்குள் அவ்வளவு குழப்பங்கள் இருக்கின்றது. ஒரு கூட்டணியாக ஐக்கிய மக்கள் சக்தி செயற்படுகின்றது. அதிலே மனோ கணேசன் தலைமையிலான கூட்டணி, ரிசாட் பதியுதீன் தலைமையிலான கூட்டணி, ரவுப் ஹக்கீம் தலைமையிலான கூட்டணி என்று தமிழரசு கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்திருக்கின்றது. அதில் சுமந்திரன் தரப்பு தான் இணைந்திருக்கின்ற என்ற கருத்துக்களும் ஒரு பக்கத்தில் வருகின்றது. ஆகவே ஏதோ தமிழரசு கட்சி என்ற ரீதியில் சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவு என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டு விட்டது. ஆகவே தமிழரசு கட்சி அவருக்கு ஆதரவு என்றுதான் பார்க்க முடியும். இப்படியான சூழலில் தான் இந்த கட்சிக்குள் தற்பொழுது சஜித் பிரேமதாச அவர்கள் ஜனாதிபதியாக வந்தால் எனக்கு தான் பிரதமர் பதவி வேணும், எனக்கு தான் பிரதமர் பதவி வேணும் என்று மாறி மாறி பல சிங்கள தலைவர்கள் மோதிக்கொள்வதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அதை தவிர எனக்கு முக்கியமான அமைச்சுகள் வேண்டும் என்று இவர்களும் மோதிக்கொள்கின்றார்கள். வடக்கு மாகாணத்தை நிரந்தர வேண்டும், வன்னியை நிரந்தர வேண்டும், இவ்வாறு அனைத்துக்குமே அடிபடிப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இதன் எதிரொலியாகத்தான் நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் மானிப்பாயில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரசார கூட்டம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவாக அந்த பிரசார கூட்டம் இடம்பெற்றது. அந்த சந்தர்ப்பத்தில் சஜித் பிரேமதாச உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தார்கள். அதேவேளை சுமந்திரன் அவர்களும் மேடை ஏறி அவருக்கான ஆதரவை தெரிவித்திருந்தார். அதாவது தமிழரசு கட்சி மத்திய குழு உங்களுடன் இருக்கின்றது என்கின்ற கருத்தை அவர் ஆழமாக பதிவு செய்யும் வகையிலே அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதாகவும் கூறப்படுகின்றது. இப்படியான ஒரு சூழ்நிலையை தான் ரிஷாட் பதியுதீன் அவர்கள் மேடையிலே பேசிக் கொண்டிருந்தார். அப்போது அவருக்கான நேரம் முடிந்து விட்டது என்பது தொடர்பாக தெரியப்படுத்துவதற்கு ஒரு துண்டு சீட்டு எழுதப்பட்டு அவருக்கு வழங்கப்பட்டது. அதனை பார்த்த பின்னர் ரிஷாட் அதனை தூக்கி எறிந்துவிட்டு பேச்சை முடித்துக் கொண்டு தனக்காக ஒதுக்கப்பட்ட இருக்கையில் போய் அமர்ந்து விட்டார். இது தொடர்பான காணொலி வழியாகத்தான் தற்பொழுது பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. ஆகவே அந்த கட்சிக்குள் இருக்கின்ற குழப்பங்கள், கட்சி தலைவர்களுக்குள் இருக்கின்ற ஈகோ பிரச்சனைகள் எல்லாம் ஒருவேளை சஜித் பிரேமதாஸ் அவர்கள் ஜனாதிபதியாக வந்தால் அந்த கட்சிக்குள்ளே அமைச்சு பதவிகளுக்காகவும் பிரதமர் பதவிக்காகவும் ஏனைய பதவிகளுக்காகவும் முட்டி மோதி ஒரு காலிமுகத்தில போராட்டத்தை விட மிக பெரும் கலவரம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது என்பது எப்பொழுது நடைபெற்று வருகின்ற சம்பவங்களூடாக அறியக்கூடிய வகையில் இருக்கின்றது. அதனை தாண்டி அர்ஜுனா எனப்படுகின்ற வைத்திய தொடர்பாக பல்வேறுபட்ட கருத்துக்கள் இருந்தாலும் சரிபுலைக்கு அப்பால் அவர் திருவண்ணாமலைக்கு போன போது அவரை அங்கு பேச விடவில்லை. அது முஸ்லிம்களுக்கான மேடை என்று அவரை பேச விடாமல் அந்த மேடையிலே இருக்க விடாமல் அவரை அனுப்பியதாக கூறப்பட்டது. ஆனால் அப்படி ஒரு சம்பவம் தமிழனுக்கு திருவண்ணாமலையில் இடம்பெற்றது. ஆனால் யாழ்ப்பாணத்தில் ரிஷாட் பதியுதீன் அவர்கள் வந்து பேசுகின்றார். ஆனால் யாழ்ப்பாணத்தில் அப்படி எதுவும் இல்லை. ரிஷாட் பதியுதீன் அவர்கள் வருகின்றார், அவர் அங்கு வந்து நின்று பேசுகின்றார். அவர் கொடுக்கப்பட்ட நேரம் முடிந்து விட்டதற்கு அவர் இவ்வாறான செயற்பாட்டை மேடையில் பேச்சை நிறுத்திவிட்டு தனது இருக்கையிலே போய் அமர்ந்து கொள்கின்றார் என்று சொன்னால் எந்த அளவிற்கு ஐக்கிய மக்கள் சக்தி இருக்கின்றது, எதிர்காலத்தில் ஐக்கிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றால் தமிழர்களின் நிலை என்ன என்பது தொடர்பாக பெரிய கேள்வி ஒன்று இருக்கிறது. எனவே தமிழர்கள் சிந்திக்க வேண்டும், இதற்கு என்ன செய்யலாம், என்ன பதில் கொடுக்கலாம் என்பது தொடர்பாக சிந்தித்து 21ஆம் தேதி செயலாற்ற வேண்டிய கடமை இருக்கின்றது என்பதுதான் தமிழ் மக்களின் கருத்தாக இருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராஜ் சஜிகாந்த்.